இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா மட்டுமே ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீட்டோட பில்டப் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்ல சவுத் ஃபேசிங்ல கட்டியிருக்காங்க.
இந்த வீடு சென்னை அவுட்டர் ரிங் ரோட்ல இருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர், ஆவடியிலேயே ஃபேமஸா இருக்கக்கூடிய வேல்டெக் யூனிவர்சிட்டில இருந்து அதே ஒன்றரை கிலோமீட்டர் லொகேட்டா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து சரியா ஏழே கிலோமீட்டர்ல தான் இந்த வீடு லொகேட்டா இருக்கு.
ஸ்க்ரீனில் தெரியற நம்பரை கான்டாக்ட் பண்ணுற மூலமாக ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் கமிஷனே இல்லாமல் இந்த லக்ஸரி விழா உங்களால் சொந்தமாக்க முடியும். ஆக்சுவலி ரெண்டு வீடு வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு வீடு வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
இந்த வீடு பஞ்சாயத்து அப்ரூவல்ல இருக்குது. இவ்வளவு லக்ஸரியான வீட்டை பஞ்சாயத்து அப்ரூவல்ல இந்த அளவுக்கு ரேட் ரொம்ப கம்மியா உங்களால வேற எங்கேயுமே வாங்க முடியாது.
இந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மியாக கொடுத்தாலுமே இவங்க வந்து ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஹாலை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஒரு வீட்டில் ரெண்டு ஹால் வச்சா எந்த அளவு ஸ்பேசியஸாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்பேசியஸாக இந்த வீட்டில் இவங்க ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க.
இந்த இடத்துல நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா வாஷ் பேஷனும் இருக்குது, வாஷிங் மிஷின் யூஸ் பண்றதுக்கான இடமும் கொடுத்துருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பின்னாடி நமக்கு செட் பேக் ஏரியாவும் இருக்குது.
இந்த three B H K luxury வில்லால வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு வந்து இன்சைட் ஸ்டேர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செகண்ட் ஃப்ளோர் நீங்கள் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் சைடில் வந்து ஸ்டேர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிச்சன் பக்கத்துலேயே உங்களுக்கு செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களால் ஃப்ரண்ட் வழியாகவும் உங்களால் இந்த வீட்டை அக்சஸ் பண்ணிக்க முடியும். அப்படியே செட் பேக் வழியாக கிச்சன் வழியாகவுமே இந்த வீட்டுக்குள்ள உங்களால் வந்துக்க முடியும்.
ஸோ இவ்வளோ பெரிய வீட்டை இந்த அளவுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த வீடு எங்கேயோ அவுட்டர்லயோ இல்லை காட்டுக்குள்ள இருக்குன்னு நினைக்க வேணாம். சுத்தி பாருங்களேன், இந்த வீடு எந்த அளவுக்கு ஒரு குடியிருப்புக்கு மத்தியில் இருக்கு அப்படின்றது நீங்களே பாருங்க.
இந்த லக்ஸரியான வீடு ஆவடி மோரையில தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு வந்து ரெடி டு மூவ் ஸ்டேஜ். நீங்க நாளைக்கே வந்து இந்த வீட்டில் குடியேறிக்கலாம், அந்த அளவு ரெடி டு மூவ் ஸ்டேஜ்ல இருக்கு. இல்ல நான் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காண்டி பாக்குறேன் அப்படின்னாலுமே சுத்தி இவ்வளவு குடியிருப்புக்கு மத்தியில் லொக்கேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம வேல்டெக் காலேஜுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கனால ரெண்ட் ரொம்ப ரொம்ப ஈஸியா ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபேமிலியா குடி வர்றாங்க அப்படிங்கும்போது மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த லக்ஸரி வில்லால தாராளமா ரெண்ட் ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஸ்டூடெண்ட் பொதுவாக ரெண்ட்டுக்கு வரும்போது தலை கணக்குல தான் ரெண்ட் வாங்குவாங்க. இப்போ பத்து பேர் தங்குறாங்க ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபா, ஒரு ஆளுக்கு நாலாயிரம் ரூபா அப்படிங்கிற மாதிரி தலை கணக்கில் வாங்குவாங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே தாராளமாக தங்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களால் ஈஸியாக இந்த இடத்துல ரெண்ட் ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் வாசிம். ஆவடி பக்கத்தில் இவ்வளோ பெரிய லக்ஸரி வில்லா இந்த ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் உண்மை அதுதான். இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு லக்ஸரி வில்லா கிட்டத்தட்ட பில்டப் மட்டுமே ஒரு கிரவுண்டுக்கு கிட்டக்க வந்துருச்சு. இந்த லக்ஸரி வில்லா வெறும் அறுபத்தி ஒன்பது லட்ச ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வாங்க, நீங்கள் வாங்க போகிற இந்த லக்ஸரி வில்லாவோட ஹோம் டூரை பார்த்துருவோம். கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போனோம்னா ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் வந்து உங்களை welcome பண்ணும். இங்கேயே வந்து உங்களுக்கு ஈபிக்கு உண்டான செட்டப் வந்து கொடுத்துட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்காக வேண்டி கிரில்டு கேட்டு கொடுத்து உங்களுக்கு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உட்டன் டோர் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்லம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை திறந்து உள்ளே போனால் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலே உங்களை welcome பண்ணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்டா ஒரு வீட்டில் ரெண்டு ஹால் வச்சா எந்த அளவு ஸ்பேசியஸாக இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த வீட்டில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் இன்னொரு சூப்பரான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஃபால் சீலிங் வந்து உங்களுக்கு பண்ணி வச்சுட்டாங்க. இந்த அளவுக்கு பட்ஜெட் கம்மியாக கொடுத்தும் இவங்க ஃபால் சீலிங் பண்ணியிருக்கிறது உண்மைக்குமே ஒரு ஆச்சரியமான விஷயமே. அது மட்டும் இல்லாமல் மெயினாக ஹாலில் தேவைப்படுறது வென்டிலேஷன் சப்போர்ட்டு. வென்டிலேஷன் சப்போர்ட்டுக்காக வேண்டி உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸில் விண்டோவுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹாலில் ஸ்டெப்ஸுக்கு கீழே உங்களுக்கு யூபிஎஸ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல உங்களுக்கு பிளக் பாயிண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி வந்து இது வந்து ஒரு three B H K luxury duplex villa. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய லக்ஸரி ஹாலு, ஒரு பெட்ரூமு, கிச்சனு ப்ளஸ் வந்து காமன் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பெட்ரூமை பார்த்துருவோம். ஆக்சுவலி ஒர்க்கு இப்போ தான் ஃபினிஷ் ஆகிருக்கு. ஸோ வந்து இன்னும் திங்ஸ் எதுவுமே எடுத்து வைக்கல, உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் காட்டுறேன். ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் சப்போர்ட்டுக்கு வந்து விண்டோஸுமே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஒரு கிங் சைஸ் பெட்டு போடுற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் சொல்லலாம். இங்கிட்டு மேலே உங்களுக்கு லாஃப்ட் கொடுத்துட்றாங்க. பக்கத்தில் உங்களுக்கு கபோர்டுமே கொடுத்துறாங்க. இந்த கபோர்டு வந்து நீங்கள் இன்டீரியர் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான லுக்கு இந்த ரூம்ல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே டிவி யூனிட்டாக இருக்கட்டும், மற்ற என்ன வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த பெட்ரூம்ல நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ கிச்சனை பார்த்துருவோம். இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் சொல்லியே ஆகணும், ரொம்ப ஒரு ஸ்பேசியஸான கிச்சனு. அதாவது இந்த கிச்சன்லேருந்து ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் வேலை பார்க்கலாம், அந்த அளவு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சில வீட்டில் வந்து இடிச்சல் பிடிச்சலா, அதாவது ஒரு பொருளை வைக்க கூட முடியாத அளவுக்கு தான் கிச்சன் இருக்கும். இங்கே நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சன் திங்ஸ் வைக்கிறதுக்கான கப்போர்டு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் செமி மாடுலர் கிச்சன் மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணுறதுனால செட் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கிச்சனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்களா. இந்த இடத்த பாருங்க, உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய தேவையில்லாத திங்ஸ் வைக்கிறதுக்கு சூப்பராக பிளான் பண்ணி இந்த இடத்துல ஒரு நல்ல ஸ்பேஸுமே கொடுத்துருக்காங்க. திங்ஸ் அதாவது அழுகு துணியாக இருக்கட்டும், இல்லை மற்ற எப்படி வேணாலும் இந்த ஸ்பேஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு கிச்சன் பக்கத்துலேயே செட்பேக் ஏரியா கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து தலைவாசல் வழியாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஊர் சைடு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தலைவாசல் கொல்லவாசல் அப்படின்ட்டு. ஸோ வந்து நீங்கள் தலைவாசல் வழியாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த வந்து நீங்கள் கொல்லவாசல் வழியாகவுமே இந்த வீட்டை நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த டூப்ளெக்ஸ் வில்லால வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அக்சஸ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து வீடு உள்ளக்கே, அதாவது ஹால்லேயே கொடுத்துட்றாங்க. நீங்கள் வந்து செகண்ட் ஃப்ளோர் அது மொட்டை மாடி போகணும் அப்படின்னா உங்களுக்கு வெளியே அவுட் சைட் ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து எக்ஸாக்டாக ஆவடி மோரையில லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு பில்டப்ல ஒரு லக்ஸரி வில்லா வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பில்டர் கோட் பண்ணியிருக்கிற பிரைஸ் வந்து அறுபத்தி ஒன்பது லட்ச ரூபா. உண்மைக்குமே ஒரு ஒர்த்துன்னு சொல்லலாம். ஆவடி பக்கத்தில், அதுவும் அவுட்டர் ரிங் ரோட் வெறும் one point five kilometre, Veltech university வெறும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல, இங்கிருந்து ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வந்து ஒரு அறுபத்தி ஒன்பது லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய லக்ஸரி வீடு, சூப்பரான வாய்ப்பு.
ஆக்சுவலி நாங்கள் சொல்லியிருந்தோம் இது வந்து three B H K individual உள்ள. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்ல ரெண்டு ரூம் இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம செகண்ட் ரூம் பார்க்கலாம். ஆக்சுவலி இது வந்து நீட்டான ஒரு ரூமா இருக்குது. இந்த ரூமை பொறுத்தவரை என்ன சொல்லணும் அப்படின்னா, இங்க நீங்க எக்ஸ்ட்ரா கிளாத் வைக்கிறதுக்காக பீரோவோ இதுல எதுவுமே நீங்க வாங்க தேவையில்லை. ஏன்னா இங்க நல்ல ஸ்பேசியஸான ரெஸ்ட் ரூம் இருக்குது. அப்படி ஆப்போசிட்ல பாத்தீங்க அப்படின்னா லாஃப்ட் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப்பும் இருக்குது. ஸோ இது இங்க ஒரு டோர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு கபோர்டாகவும் நம்மளால யூஸ் பண்ணிக்கிற முடியும். ஸோ அதனால நீங்க கிளாத் வைக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா எந்த ஒரு பீரோவோ ஒரு ஸ்டோரேஜோ எதுவும் வாங்க தேவையில்லை. அப்புறம் லைட்டிங்காகவும் வென்டிலேஷனுக்காகவும் ஒரு விண்டோவும் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம மூணாவது ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி டெரஸுக்கு போனக்கான ஸ்டெப்ஸை பார்க்கலாம். ஆக்சுவலி இங்க பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் நமக்கு அவுட்டோர்ல கொடுத்துருக்காங்க. டெரஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஹீட் ஏறாம இருக்கிறதுக்காக நமக்கு கூலிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூலிங் டைல்ஸ்ல செப்பல் இல்லாம கூட நம்ம நடந்துக்கிற முடியும். ஓகே, இப்போ நம்ம மூணாவது ரூம் பத்தி பார்க்கலாம். ஆக்சுவலி இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இந்த ரூம்ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி கபோர்டு கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலி நல்ல ஸ்பேசியஸான ஒரு ரூமா இருக்குது. இந்த ரூம்ல வென்டிலேஷன் சப்போர்ட்டுக்காக நம்மளுக்கு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்லயுமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரூம் பாத்ரூம் மட்டும் இல்ல, ஸோ எல்லா ரெஸ்ட் ரூம்ல பாத்தீங்க அப்படின்னா ஏழு அடிக்கு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூணுமே வெஸ்டர்ன் டைல் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதுதான் மாஸ்டர் பெட்ரூம் இல்லையா? ஆனால் இந்த பெட்ரூம்ல இருக்கக்கூடிய இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இந்த பெட்ரூம்ல இருந்து நம்மளால பால்கனியும் அக்சஸ் பண்ணிக்க முடியும்.
இந்த பால்கனி ஈவினிங் டயத்தில் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டாக இருக்கும். நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க. வரிசையாக அந்த ஸ்கூலில் போகிற சேர் இருக்கும்ல, அதை போட்டு உட்காந்துக்கலாம், படுத்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் போல. இந்த வீடு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு three B H K duplex luxury villa. Builder quote பண்ணியிருக்கிற பிரைஸ் வெறும் அறுபத்தொம்பது லட்ச ரூபா தான். நீங்கள் இந்த ஏரியாவில் லேண்டு பிரைஸ் மட்டுமே கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்ல லேண்டு, ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்ல பில்டப்ல இந்த லக்ஸரி வில்லா நீங்கள் கட்டணும்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்ச ரூபா வரும். ஆனால் இவங்க வெறும் அறுபத்தொன்பது லட்ச ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனல் பேரை சொல்லி போகும்போது உங்களுக்கு ஸ்லைட்லி நெகோஷியபிள் இருக்கு. நான் சொன்ன அறுபத்தி ஒன்பது லட்ச ரூபா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டை சேர்க்காம அறுபத்தொன்பது லட்சம் பிளஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்துடும். இந்த ப்ராஜெக்டோட மேஜர் ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல பட்டாபிராம் டைட்டில் பார்க் ரீச் பண்ணிக்க முடியும். ஒன்றரை கிலோமீட்டர்ல சென்னை அவுட்டர் ரிங் ரோட உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும். நீங்க இங்க இருந்து மெயின் ரோடு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ல ரீச் பண்ணிக்க முடியும். வெளியே ஒரு மிகப்பெரிய பஜாரே உங்களை welcome பண்ணும். இல்லாத வசதிகள் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவு எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல சுத்தி குடியிருப்பு மத்தியில இந்த ப்ராஜெக்ட் லொகேட் ஆயிருக்கு. ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டருக்குள்ள உங்களால ரீச் பண்ணிக்க முடியும். ஸோ எல்லாத்தையுமே ஈஸியாக அக்சஸ் பண்ற இடத்துல வீரராகவன் கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டரோட நேம். இவங்க வந்து கோட் பண்ணியிருக்கிற பிரைஸ் அறுபத்தொன்பது லட்ச ரூபா. உண்மைக்குமே ஒரு ஒர்த்தான ஆஃபர். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம பில்டர்கிட்ட பேசும்போது, அதாவது பில்டரோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா வீரராகவர் கன்ஸ்ட்ரக்ஷன். அவங்கள்ட்ட நம்ம பேசும்போது இந்த இடத்துல வாட்டர் லாகிங் ப்ராப்ளம் இல்லை ஜி, ஏன்னா நீங்க வீடு வாங்க வர்றவங்க பக்கத்துல எக்கச்சக்க குடியிருப்புகள் இருக்கு, விசாரிச்சு பார்த்துட்டு கூட வாங்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வாட்டர் லாகிங் இஷ்யூ இல்லை, நீங்க ஒரு டைம் விசாரிச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீட்டுக்கு பக்கத்துல இந்த ஏரியாலே ஃபேமஸான சாய்பாபா கோயிலுமே லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு லேண்ட் மார்க்காக கூட இருக்கலாம். நீங்க அந்த கோயிலில் வந்துட்டு இங்க உங்களுக்கு கால் பண்ணா கூட இந்த வீட்டுக்கு ஈஸியாக இவங்களே வழி சொல்லிடுவாங்க. ஸோ வந்து டைரக்ட் பில்டரோட நம்பர், ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் கமிஷன் இல்லாம இந்த வீடை உங்களால சொந்தமாக்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட இந்த கனவு வீட்டை சொந்தமாக்கிக்கங்க.